சர்க்குருவே சரணம். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இன்றைய தினம் மனதை பற்றி சிந்திப்போம். மனம் இல்லாத இடம் இல்லை. மனமே அனைத்திற்கும் காரணம். செடிகளாய் கொடிகளாய் மரங்களாய் பல்வேறு தாவரங்கள் தோன்றுவதற்கு காரணம் பூமி, மண். அதே போல எல்லா செயல்களுக்கும் காரணம் எண்ணம். எண்ணங்கள் தோன்றுவது மனம். ஆதியில் இந்த மனமே இருந்தது. மனம் ஏதுமற்ற நிலையில் இருந்தது. மனமே அன்புமற்று இன்பமுமற்று துன்பமுமற்று தன்னையும் தான் அற்றிருந்த நிலை. இந்த பிரபஞ்ச மனத்திலே ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த எண்ணமே அசைந்து நாதமாகியது. அந்த நாதமே சொல்லானது. சொல்லே செயல் ஆனது. எண்ணமானது சொல்லானது செயல் ஆனது. எல்லா செயல்களுக்கும் காரணம் எண்ணம். எண்ணத்திற்கு காரணம் மனம். எனவேதான் மனமே அனைத்திற்கும் காரணம். மனமே படைத்தது, மனமே காப்பது, மனமே அருளுவது, மனமே மறைப்பது, மனமே அருள்வது. அந்த மனம் எல்லாவற்றிற்கும் பொதுவாக இருக்கிறது. அந்த மனம் ஐந்து நிலைப்பாடுகளை உடையதாய் இருக்கிறது. ஒன்று பிரபஞ்ச மனம், பேரான்ம மனம், பரமான்ம மனம். இரண்டு ஆன்ம மனம், ஜீவ ஆன்ம மனம். மூன்று அறிவு மனம்.
நினைவு மனம், விழிப்பு மனம், புறமனம், நினைவு மனம், அறிவு என்ற ஒடுக்க மனம், ஆன்ம மனம், பிரபஞ்ச மனம். மனம் தன்னுடைய செயல்பாடுகளிலே ஐந்து நிலைப்பாடுகளை கொண்டதாயிருக்கிறது. பிரபஞ்ச மனத்தில் எந்த எண்ணமும் இல்லாத பொழுது இந்த பிரபஞ்சம் தோற்றத்தில் புறத்திலே தோன்றுவதான நிலை இல்லை. உதாரணம், வித்து. வித்து ஆகிய மனம் அந்த மனதிற்குள்ளே அனைத்தையும் ஒடுக்கி இருக்கின்றது. தான் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்று அந்த வித்து அந்த மனதிலே அந்த எண்ணம் தோன்றி முளைப்பு, அகங்காரம் என்ற முனைப்பு தோன்றி அந்த முனைப்பே விருட்சமாய் மாறுகிறது. தோற்றமாய் இருப்பது பிரபஞ்ச மனம். அந்த தோற்றத்திற்கு காரணமாகிய அந்த மனம், அந்த மனமே அனைத்திற்கும் காரணமாய் அமைகிறது. எனவேதான் இந்த பிரபஞ்ச மனமானது எங்கும் எதிலும் என்றும் உள்ளதாய் இருக்கிறது. அது உடலோடு தொடர்பு கொள்ளுகிற பொழுது விழிப்பு நிலையை பெறுகிறது. விழிப்பு நிலையில் கண்டது, கேட்டது, நுகர்ந்தது, சுவைத்தது, தொட்டது என்ற அனைத்து புலன் உணர்வுகளிலும் நினைவை வைத்துக் கொண்டது. அது நினைவு மனம். இந்த நினைவு மனமே சுகதுக்கங்களுக்கு உடன்படுகிறது. இந்த நினைவு மனத்தை கடந்து நினைவற்ற மனம், அதுவே உறக்க மனம். விழிப்பு மனம், கனவு மனம், உறக்க மனம். இந்த உறக்க மனத்திலே விழிப்பில் கண்ட பொருட்கள் இல்லை, தோற்ற பொருட்கள் அங்கே ஏதும் இல்லை.
அங்கே நினைக்கின்ற உடல் உணர்வுகளைக் கொண்டு புலன்களைக் கொண்டு அனுபவித்த அனுபவங்கள் கனவு மனம். அந்த கனவு மனத்தை கடந்த உறக்க மனம். அங்கே மனம் எதையும் காண்பதில்லை, எதையும் கேட்பதில்லை, எதையும் நுகர்வதில்லை, எதையும் சுவைப்பதில்லை, எதையும் தொடுவதும் இல்லை. ஆகிய அந்த மனம் அந்த உயிர் மனத்தோடு உயிரோடு ஒருங்கி மனம் தன்னை கடந்த நிலையில் இருக்கிறது, தன்னை மறந்த நிலையிலே அங்கு இருக்கிறது. ஆனால் அது அங்கே உயிரோடு ஒன்றி இருக்கின்றது. அதனால் தான் உயிரோடு ஒன்றி இருந்த நிலையிலே, ஆனந்த நிலையிலே இருந்த அந்த மனம் விழித்த நிலையிலே அந்த ஆனந்தத்தையும் அமைதியையும் உணர்ந்த நிலைகளில் அது சொல்லுகிறது. அமைதியான ஆனந்தமான உறக்கத்தை பெற்றேன் என்று மனம் சொல்லுகிறது. இந்த நான்கையும் கடந்த, மூன்றையும் கடந்த உள்நிலை அதுவே துரிய நிலை என்று அழைக்கப்படுகிறது. மூன்று மனங்களையும் கடந்த மனம் அது தன்னை ஆன்மா நிலையில் இருக்கிறது. ஆத்ம மனம். இந்த ஆத்ம மனமே பிரபஞ்சத்தில் இருந்து வந்தது. ஆகவே எங்கும் எதிலும் என்றும் உள்ளது பிரபஞ்ச மனம். ஒரு அளவிலே, ஒரு எல்லையிலே, ஒரு நிகரான நிலையில் இருப்பதே ஒரு ஆத்ம மனம், ஒரு ஜீவ மனம். ஆகவே மனமே விரிந்திருக்கிறது, மனமே ஒரு எல்லைக்குள்ளும் இருக்கிறது. ஆக இந்த மனமே அனைத்திற்கும் காரணம். இந்த மனத்தில் தோன்றுகிற எண்ணம் தான் பிரபஞ்ச மனம் எண்ணியது, பிரபஞ்சத்தை தோற்றுவித்தது. பரமாத்மாவில் தோன்றிய அந்த எண்ணம் தான் பிரபஞ்சமாய் தோற்றுவித்திருக்கிறது. ஒரு சிலந்தி தன்னுடைய எண்ணத்தில்தான் தன்னுடைய உடலில் இருந்தே வலையை பின்னி அந்த வலையிலேயே இருக்கிறது. எவ்வளவு பெரிய வலையை பின்னினாலும் அதன் மையத்திலே சிலந்தி இருப்பதைப் போல பிரபஞ்ச மனமானது தன்னை சுற்றிலும் பிரபஞ்சத்தை உருவாக்கி அந்த பிரபஞ்சத்தின் மையத்திலே அது இருக்கிறது.
அந்த பிரபஞ்ச மனத்தினுடைய எண்ணம்தான் அனைத்து வலைகளிலும் இருக்கிறது. பிரபஞ்ச பொருட்கள் அனைத்தினுள்ளும் அந்த பிரபஞ்ச மனமே கடந்த உள் மனம், அதுவே கடவுள் மனம். அந்த கடவுள் மனம், அதைத்தான் கடவுள் சித்தம் என்று அழைக்கின்றோம். கடவுள் சித்தம் எப்படியோ அப்படியே நடக்கிறது. கடவுளின் சித்தத்தின்படியே இந்த பிரபஞ்சம் நடக்கிறது. ஒரு அரசனின் சித்தத்தின்படியே அந்த அரசாட்சி நடக்கிறது. குடும்பத்திலே குடும்ப தலைவியினுடைய சித்தம் எப்படியோ அப்படியே குடும்பம் நடக்கிறது. ஒரு தனி மனிதனுடைய சித்தத்தில் மனம் எப்படியோ அப்படியே அவன் நடக்கின்றான். ஆகவே அவரவர்களின் சித்தத்தின்படிதான் அவரவர்களின் வாழ்க்கை அமைகிறது. ஆக இந்த தனி மனிதனுடைய மனதில் எண்ணுகின்ற எண்ணம், அந்த எண்ணங்கள் இரண்டு வகையான எண்ணங்களாய் இருக்கிறது. ஒன்று நல் எண்ணம், இன்னொன்று அல்லாதன எண்ணம். சத்து எண்ணங்களாக அசத்து எண்ணங்களாக மனதிலே தோன்றுகிறது. அந்த தோன்றும் எண்ணங்களை ஆய்ந்தால் நல்லது எது, கெட்டது எது, செய்வது எது, செய்யத்தகாதது எது, சுகம் எது, சரியானது எது என்பதை சிந்தித்து, அந்த சிந்தித்தலிலே நல்லதையெல்லாம் மட்டும் எடுத்துக்கொண்டு அல்லாதவைகளை நீக்குவது. அறிந்தறிந்து விடுவது ஞானம், அறிந்தறிந்து கொள்வது ஞானம், அறிந்தறிந்து தெளிவது ஞானம், அறிந்தறிந்து தேர்வதே ஞானம். இந்த ஞானம் உள்ளது உள்ளபடி, உள்ளதை உள்ளவாறு உணர வைப்பது. ஆகவேதான் எல்லாவற்றிற்குள்ளும் அந்த ஞானம் இருக்கிறது. ஞானம் இல்லா ஜீவன் எதுவும் இல்லை. அந்த ஞானத்தை அடைவதற்கே எல்லா ஜீவன்களும் முயற்சி செய்கின்றன. அந்த ஞானத்தை பெறுவதே கல்வி. ஒரு மனிதனின் உயர்விற்கும் தாழ்விற்கும் கல்வியே காரணம். கல்வி கற்றவன் வாழ்நாள் முழுவதும் அமைதியான ஆனந்த நிலையை அடைகிறான். ஆக கல்வி உள்ளே சிந்தித்தல், தனக்கு உள்ளிருக்கின்ற பொருளை அறிந்து கொண்டவனே கல்வி உடையவன். புறப்பொருட்களை பற்றிய கல்வி, அகப்பொருள் என்ற உண்மை பொருளை பற்றிய கல்வி, தோன்றியிருக்கும் இயற்கையை பற்றி அறிகின்ற கல்வி, தோன்றுவதற்கெல்லாம் மூல காரணமான அக இயற்கையை அறிந்து கொள்ளுகின்ற கல்வி.
கல்வி என்பது அகமும் புறமும் இருக்கின்ற நிலைகளைப் பற்றி அறிந்து கொள்ளுகின்ற அகப்பொருள் புறப்பொருள் இரண்டும் சேர்ந்ததே மெய்ப்பொருள். ஆக இந்த மெய்ப்பொருளை அறிதல், இந்த மெய்ப்பொருளே அறிவாய் பேரறிவாய் வாளறிவாய் விளங்குகிறது. அதனால்தான் ஆதி என்ற அந்த பொருள் அறிவாய் இருந்தது, இருக்கிறது என்று நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த அறிவே மனம், அந்த மனமே பிரபஞ்ச மனம், ஆத்ம மனம், உறக்க மனம், கனவு மனம், விழிப்பு மனம், புறமனம், நடுமனம், அகமனம், ஆழ்மனம், பிரபஞ்ச மனம் என்று மனத்தினுடைய நிலைப்பாடுகளை, இந்த நிலைப்பாடுகள் அனைத்தும் ஒரே நிலைப்பாடுகளிலிருந்து வந்த பரிணாமங்கள், ஒன்றே பலவாறாக பரிணமித்திருக்கிறது. ஒரே விதையில் இருந்து வேறாக, முளையாக, அடிமரமாக, பட்டையாக, இலையாக, கிளையாக, இலையாக, பூவாக, காயாக, பழமாக, அழகாக, மனமாக, ருசியாக அனைத்துமாய் விளங்குவது அந்த ஒரே ஒரு வித்து. காண இயலாத நுண்ணிய அந்த ஆற்றல், கண்ணுக்கு புலப்படாத சக்தி, அந்த சக்திதான் மகா சக்தி. அந்த ஏக சக்திதான் இன்று அநேக சக்திகளாய் விரிந்திருக்கிறது. ஏக பொருளே அநேக பொருளாய் விளங்கி இருக்கிறது. அதனால் தான் ஏக நடி போற்றி அநேக நடி போற்றி. அந்த ஏக ஜோதி அதுவே எல்லாம் வல்ல ஜோதியாய், அருட்பெரும் ஜோதியாய், பரஞ்சோதியாய் விளங்குகிறது. அப்படிப்பட்ட அந்த ஜோதியாய் விளங்குவதே மனம்தான். இந்த மனம் இல்லையேல் ஏதும் இல்லை. ஆகவே தனி மனித மனம் பிரபஞ்ச மனம், ஜீவ ஆத்மா பரமாத்மா. இந்த ஜீவ ஆத்மாவின் மனம் எதை எண்ணுகிறதோ அது ஆகிறது. தன்னை ஒரு கல்வியாளன் என்று எண்ணுகின்ற பொழுது கல்வியாளனாய் தன்னை உருவாக்கி கொள்ளுகிறது. தன்னை உருவாக்கி கொண்ட அது உருவாக்குகிறது. ஆகுக ஆக்குக, உருவாகு உருவாக்கு. ஆகவேதான் மனதை உருவாக்கு, நீ உருவாகு, உன்னைப் போலவே எல்லோரையும் உருவாக்கு. ஓ மனமே, நீ இந்த புலன் வழி செல்லுகின்ற மனம் மட்டும் அல்ல, புலன் வழி அனுபவித்த அனுபவங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுகின்ற மனம் மட்டும் அல்ல. ஓ மனமே, நீ இந்த இரண்டு நிலைகளையும் விழிப்பு நிலை, கனவு நிலையை கடந்து ஓர் ஆனந்த நிலையில், உறக்க நிலையில் இருப்பதும் நீதான். உறக்கத்திற்கு காரணமாய் உறங்குவது எது? உறங்குவதை உணர்வது எது? இந்த உலகமும் புலன்களும் ஒடுங்கிய நிலையே உறக்கம். அந்த உறக்கத்திலும் உறங்காமல் நீ இருக்கிறாய். ஆகவேதான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பாடினார்கள். மனமே, நீ உறங்குவதும் இல்லை, விழிப்பதும் இல்லை, எப்பொழுதும் நீ அங்கே இருக்கிறாய். ஆகவே மனமே, நீ விழிப்பு மனம், கனவு மனம், உறக்க மனம் என்ற மூன்று நிலைகளையும் கடந்து ஆத்ம மனமாய் துரிய மனமாய் விளங்குகிறாய். ஓ மனமே, இந்த துரிய நிலையும் அதீதத்தில் இருந்து வந்ததுதான். இந்த துரியத்திற்கும் அப்பாற்பட்டது அதீதம். ஆகவே நீ அதீதம். ஓ மனமே, நீ பூரணம். பூரணத்திலிருந்து வந்த நீ பூரணமாகவே இருக்கிறாய். ஓ மனமே, நீ பிரபஞ்ச மனம். நீ அனைத்தையும் படைக்கின்றது, நீயே அனைத்தையும் காப்பது, நீயே அனைத்தையும் துடைப்பது, நீயே அனைத்தையும் மறைப்பது, நீயே அனைத்தையும் அருள்வது. பஞ்ச கிருத்தியங்களை பஞ்ச தொழில்களை செய்வதும் நீயே, பிரபஞ்சமும் நீயே, அனைத்தும் நீயே. மனம்தான் அனைத்தும். ஆகவே இந்த மனத்தை எப்பொழுதும் உயர் மனமாய், மேலான மனமாய், சஞ்சலப்படுவதிலிருந்தும் சலனப்படுவதிலிருந்தும் சந்தேகப்படுவதிலிருந்தும் நீக்கி சாந்தி பெற்ற மனமாய், சந்தோஷமான மனமாய் உயர்த்தி கொள்ளுதல். ஏனென்றால் இந்த மனம் அந்த நிலையையே விரும்புகிறது. அந்த மனம் தன்னிலை அடையவே விரும்புகிறது.
அந்த மனம் சுயநிலை, தன்னிலை, ஏக நிலையை அடையவே விரும்புகிறது. அதனால்தான் கண்ணில் எத்தனை காட்சிகளை கண்டாலும், காதுகளில் எத்தனை ஓசைகளை கேட்டாலும், மூக்கிலே எத்தனை வாசனைகளை நுகர்ந்தாலும், நாவிலே எத்தனை சுவைகளை சுவைத்தாலும், தோளிலே உடலிலே எத்தனை விதமான சுகத்தை அனுபவித்தாலும், முடிவிலே ஒரு நாளிலே இவைகளையெல்லாம் அனுபவித்த அந்த மனம் தன்னிலே ஒடுங்கவே பார்க்கிறது. அதனால்தான் எல்லா உயிர்களும் அது இரவிலே ஒடுக்க நிலைகளை பெறுகிறது. அந்த ராத்திரி என்றாலே ஒடுக்க நிலை என்று பொருள். பகல் என்றாலே செயல்படும் நிலை என்று பொருள். அதனால் தான் எல்லா உயிர்களும் பகலிலே விழிப்பு நிலையில் செயல்படவும், ராத்திரி என்ற இரவு நிலைகளிலே எல்லாம் ஒடுக்கம் பெறுதலும். இந்த ஒடுக்கத்தையே சிவம் என்றும் செயலே சக்தி என்றும் ஆற்றல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சிவத்தில் இருந்து, இந்த ஒடுக்க நிலையில் இருந்தே சக்தி வெளிப்படுகிறது. சிவநிலையில் இருந்த அந்த சக்திதான் சிவநிலையிலிருந்து ஒடுங்கிய நிலையில் இருந்த அந்த சக்தி தன்னிலிருந்து தானாய் வெளிப்படுகிறது. வெளிப்பட்ட அந்த சக்தி தன்னிலேயே மீண்டும் ஒடுங்குகிறது. ஆகவே ஒடுக்க மனம், விழிப்பு மனம், விழிப்பு மனம் மீண்டும் ஒடுக்க மனம். இந்த விழிப்பு மனமே ஒடுக்கத்திற்கு செல்ல இடையில் இருப்பது நடுமனம், நினைவு மனம். அதனால் தான் அறிவு என்ற மூன்றாவது நிலையில் தெரிந்த இந்த மனதிற்கு அறிவாய் இருக்கின்ற பொழுது தெளிந்த நிலை அங்கே அறிவுக்கு தென்படுகிறது, அறிவிற்கு சரியாக இருக்கிறது. ஆனால் மனதிற்கு அந்த நினைவு மனத்தை அதனால் விடப்பட முடியவில்லை. உதாரணத்திற்கு உயிருக்கு உயிரான ஒரு உயிர் பொருளை நாம் நேசித்தோம். அந்த உயிர் பொருள் உடலை விட்டு நீங்கிய பொழுது அதை கண்ட மாத்திரத்திலே துக்கம் மேலிடுகிறது.
அது இறந்து விட்டது என்று அறிவிற்கு தெரிந்தாலும் மனமானது அந்த நினைத்தல் இதுவரை அந்த உடலோடு ஒட்டி உறவாடிய அந்த உறவுகளின் அந்த நினைவு மனம் மறப்பதில்லை. அறிவிற்கு தெரிந்தாலும் அந்த நினைவு மனம். ஆகவேதான் மதுவை அருந்துவது, புகைப்பிடிப்பது போன்ற இந்த செயல்கள் நினைவு மனத்திலே பதிந்து இருக்கிறது. அறிவிற்கு தெரிகிறது இது உடல் நலத்திற்கு கேடு என்று. ஆனால் அந்த நினைவு மனம் அதை விடப்பட முடியாமல் நினைத்து பார்க்கிறது. நினைத்து நினைத்து அந்த பழக்கப்பட்ட அந்த மனதிலே பதிந்து விடுகிறது. அந்த பழக்கம் வழக்கமாகி அதிலிருந்து விடுபட முடியாத நிலை. அதனால் தான் எந்த செயலுக்கும் தன்னிலிருந்து அந்த நினைவு மனத்தை கடக்க முடியாத நிலை. இந்த உடலிலே அந்த உயிர் உள்ள வரை அந்த நினைவு மனம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் தான் அதை ஒவ்வொரு நாளும் மறந்து செல்வதற்குத்தான் உறக்கம் என்ற நிலை இருக்கிறது. அதனால் தான் நினைவு மனம் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது உறக்க நிலைக்கு செல்வதில்லை. இந்த உறக்க நிலையில்தான் இந்த மனம் சாந்தியும் சமாதானமும் அடைகிறது. அந்த சாந்தியும் சமாதானமும் அடைந்த மனம்தான் சந்தோஷ நிலையை அடைகிறது. எப்பொழுது இந்த நினைவு மனம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறதோ அப்பொழுது சாந்தி நிலைக்கு செல்வதில்லை. எப்பொழுது சாந்தி நிலைக்கு செல்ல முடியாதோ அப்பொழுது சந்தோஷ நிலையையும் அது உணர முடியாது. ஆகவேதான் அந்த நினைக்க தெரிந்த மனதை மறக்க தெரியாதா என்று பாடுகிறோம். ஆக அந்த நினைவுகள் தான், அந்த நினைவு நல்லதாக இருந்தால் நல்ல பேச்சும் நல்ல செயலும் ஏற்படுகிறது. அந்த நினைவு மனதிலே அல்லாத நினைவுகள் பதிந்திருந்தால் அல்லாத பேச்சுக்கள் அல்லாதன செயல்களெல்லாம் நடக்கிறது. அதனால்தான் இந்த நினைவு மனத்தை கடந்து உறக்க மனத்திலே அறிவு மட்டும் இருத்தல். இதைத்தான் conscious, physical consciousness, sub consciousness, unconsciousness, self consciousness, supreme consciousness, universal consciousness. Consciousness அதுவே மனம், அதுவே உணர்வு. மனம் என்றாலே உணர்வு. ஆகவே பிரபஞ்ச உணர்வு, ஆத்ம உணர்வு, உறக்க உணர்வு, கனவு உணர்வு, விழிப்பு உணர்வு.
உடல் உணர்வு, மன உணர்வு, அறிவு உணர்வு, ஆத்ம உணர்வு, பிரபஞ்ச உணர்வு. இந்த பிரபஞ்ச உணர்வே பிரம்மம். பிரக்ஞானம் பிரம்மம் என்று ரிக்வேத சாரம் சொல்லுகிறது. அந்த பிரக்ஞான பிரம்மத்தையே, அந்த உணர்வையே உணர்தல். தென் கையிலாகிய திருமூர்த்தி மலையில் இது ஒரு புண்ணிய ஸ்தலம் அல்ல. இது மீண்டும் நற்பிறவியை ஏற்படுத்துகின்ற ஸ்தலம், இடம் அல்ல. இது ஒரு மோட்சஸ்தலம். இறப்பு பிறப்புகளை கடந்த நிலைக்கு அழைத்துச் செல்லுகிறது. மரணமில்லாத பெரும் வாழ்வை வாழ வகை செய்கின்ற இடம். ஆகவேதான் இந்த மனத்தை பிரபஞ்ச மனத்தோடு ஒன்றச் செய்து அந்த நிலையிலே இந்த பருவுடலில் வாழுகின்ற பொழுதே இந்த உடலை விட்டு பிரிந்த உயிரைத்தான் அமரத்துவம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த உடலிலேயே அந்த உண்மையை, மெய்ப்பொருளை, சத்தியத்தை உணர்ந்தோம் என்றால் இந்த பருவுடலில் வாழுகின்ற பொழுதே அமரர்களாய் வாழலாம், ஒளி பெற்றவர்களாய் வாழலாம். இதைத்தான் சாஸ்திரங்கள் தேக முக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பருவுடலை விட்டு செல்லுகின்ற அந்த முக்தி தேக முக்தி, விதேக முக்தி என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே உயர்ந்த ஞானத்தை பெற்ற ஞானியர்கள் இந்த தேகத்திலேயே முக்தி பெற்று உயர்ந்த நிலையில் சிறந்தவர்களாய் மக்கள் தொழுகின்ற தெய்வீக தன்மை வாய்ந்தவர்களாய் வாழ்கிறார். ஆகவே இந்த ஸ்தலம் மோட்சஸ்தலம். இங்கு வருகின்ற மக்கள் யாவருக்கும் மரணமில்லா பெருவாழ்வை, உடல் வாழ்விலே ஓர் உயிர் வாழ்வு உண்டு. உடல் வாழ்வு என்பது இம்மை வாழ்வு, உயிர் வாழ்வு என்பது மறுமை வாழ்வு. இம்மையிலும் மறுமையிலும் இகசுகத்தையும் பரசுகத்தையும் அளிக்க வல்லது இந்த மோட்சஸ்தலம். ஆகவே தென்கையிலை இங்கே மூன்று சக்திகள், திரிமூர்த்தி. இந்த மூன்று சக்திகளும் ஆக்க சக்தி, காக்கும் சக்தி, ஒடுக்கும் சக்தி என்ற மூன்று சக்திகளும் ஒடுங்கிய இடமாகிய இந்த இடத்திலே தவம் செய்வது சாலச் சிறந்தது. பல்வேறு பிறவிகளை பிறந்தவர்கள் இந்த மோட்சஸ்தலத்திற்கு வருவார்கள். நற்பிறவியை பெற்றவர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வார்கள். ஆகவேதான் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வது நற்பிறவிகளை பெறுவது. நற்பிறவிகளை பெறுவதின் நோக்கம் நல்ல குருவை அடைவது. நல்ல குருவை, சத்குருவை அடைவதின் நோக்கம் திருவருளை பெறுவது. ஆக குருவருளை பெற நல்ல புண்ணியங்கள், தான தர்மங்களையெல்லாம் செய்தல். தான தர்மங்களையெல்லாம் செய்தவன், புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றவன் நற்பிறவிகளை பெறுகிறான். நற்பிறவியை பெற்றவன் பிறவியில்லா பெரும் நிலையை அடைய குருவை அடைகிறான். குருவருள் கிடைக்க அவனுக்கு திருவருள் கிட்டுகிறது. குருவருளும் திருவருளும் கிட்டுகின்ற பொழுது அந்த உயிர் மேலான பதவியை, மோட்ச பதவியை, சொர்க்க பதவியை அது அடைகிறது. இந்த உயிரின் உயர்ந்த பதவியே அந்நிலையை அடைவதுதான். ஆகவே இந்த மோட்சஸ்தலத்தில் இருக்கின்ற அன்பர்கள் அந்த உயர்ந்த மேலான பதவியை, நிலையை அடைய பரிபூரண நல்லாசிகள்.